அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபிமொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க என்னன்னா, யா ரசூலல்லாஹ், ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு நோன்பு வைப்பதற்கு தகுதியான மாதம் எது யா ரசூலல்லாஹ், மிகவும் சிறப்பான மாதம் எது யா ரசூலல்லாஹ்னு கேட்கிறாங்க. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, அந்த ஹதீஸ வான் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க என்னன்னா, அஃலலு சியாமி பஅத ரமலான, ரமலான் மாதத்திற்கு பிறகு நோன்பு வைப்பதற்கு மிகவும் சிறப்பான மாதம் எதுனா ஷஹருல்லா, அல்லாஹுடைய மாதம். அல்லாஹுடைய மாதம்னா என்ன? அல் முஹர்ரம், முஹர்ரம் மாதத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திற்கு பிறகு நோன்பு வைப்பதற்காக மிகவும் சிறந்த மாதம்னு சொல்லியிருக்காங்க. சரி, தொழுகையில ஃபரலான தொழுகைக்கு அப்புறம் வேற எந்த தொழுகை யா ரசூலல்லாஹ், எந்த நேரத்தை தொழுகை சிறந்ததுன்னு கேட்கிறாங்க. அதுக்கும் ரசூல் என்ன பதில் சொல்றாங்கன்னா, அஃலலு சலாத்தி, தொழுகையிலே சிறந்தது என்ன தெரியுமா? பாத ஃபரீலத், ஃபரலான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகைன்னு என்னன்னா சலாத்துல் லைல், இரவு நேரத்துல தொழுகக்கூடிய தொழுகை தான் சிறந்த தொழுகை. எதற்கு பிறகு? ஃபரலான தொழுகைகளுக்கு பிறகு இரவு நேரத்துல ஒரு அடியான் தொழுகிறானா அந்த தொழுகை தான் சிறந்த தொழுகை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்துக்கு சொல்றாங்க. அப்ப இந்த இரண்டு விஷயத்தை, ஒண்ணு என்ன, ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு முஹர்ரமுடைய மாதம் நோன்பு வைப்பதற்கு மிகவும் சிறந்த மாதம். அதே போல் ஃபரலான தொழுகைக்கு பிறகு இரவு நேரத்தில் தொழுகக்கூடிய தொழுகை சிறந்த தொழுகைன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில இந்த இரண்டு விஷயத்தையும் ரசூலுல்லாஹ் இந்த இரண்டு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இரண்டு நேரத்திற்கான பலன் எப்படி இருக்கும்? உதாரணமாக சொல்லணும்னா, தொழுகையை நம்ம பார்த்தோம்னா, இரவு நேர தொழுகக்கூடிய தொழுகை, தஹஜ்ஜத்துடைய தொழுகை, அல்லாஹு தஆலா முதலாவது வானத்திற்கு இறங்கி இந்த அடியார்களிடம், அல்லாஹ் படைத்த அடியார்களிடம் யாராவது கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா, நான் தரேன்னு அல்லாஹ் சொல்றான். யாராவது பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீங்களா, பாவ மன்னிப்பை நான் தரேன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லாஹு தாலா தருவதற்கு யோசிப்பதில்லை, அதை கேட்டு வாங்குவதற்கு தான் நாம் யோசிக்கிறோம். அப்ப இந்த ஹதீஸை நம்ம பார்த்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எப்பெல்லாம் நோன்பு வைக்கணும்னு தோணுதோ இந்த ஹதீஸ் நம்மளுக்கு ஞாபகம் வரணும். எல்லா நேரத்திலையும் நோன்பு வைக்கலாம், அதுல சிறந்தது எது? ரமலானுடைய மாதம், அதற்கு பிறகு முஹர்ரமுடைய மாதம் அதிகமா நோன்பு வைக்கணும். 5 வக்து தொழுகையை மட்டும் தொழுகாமல் இரவு நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. அந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் அல்லாஹ்விடம் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பை கேட்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவானாக என்கின்ற துவாவோடு என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.